எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். மூத்த பத்திரிகை நண்பர்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சந்தோஷமா இருக்கு. இந்த மழையும் பார்க்காம, ஒர்க்கிங் டே பார்க்காம காலையில ஒன்பது மணிக்கு வர சொன்னதுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. On a rainy day to all the photographers, to all the channels and எல்லாரும் அன்பா கூப்பிடுற என்னோட அன்பான அன்பான ஃபேன்ஸ் சொல்ற அன்பான என்னோட தம்பிகளுக்கு, நீங்களும் காலையில எல்லாரும் வேலைக்கு போவீங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் தெரிஞ்சுக்கிட்டு மழை பார்க்காம தூரம் பார்க்காம இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி அபிஷேக் சொன்ன மாதிரி அஹ், மழை பெஞ்சதோ அதே மாதிரி இன்னைக்கு நானும் சினிமால இருக்கிறேன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் என்னோட சலக சகலகலா வல்லவன், என்னோட உலக நாயகன் திரு கமல் சாரோட பிறந்த நாள் இன்னைக்கு. எயிட்டியில் வந்து நைன்டீன் எயிட்டியில் வந்து ராஜபார்வை வந்தது. அது இப்பவும் எல்லாருமே கொண்டாடுறோம். பட் அந்த டைமில் வந்து எப்படி போச்சுங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் விசாரிச்ச வரைக்கும் பார்த்தா அது அந்த வணிக வெற்றி கிடைக்கல. ஆனால் உடனே எக் துஜே கே லியே பண்ணுறாரு. பேன் இண்டியன் ஃபிலிம் எயிட்டி ஒனில் ஃபர்ஸ்ட் பேன் இண்டியன் ஃபிலிம் வந்து எக் துஜே கே லியே கமல் சார் பண்ணுறாரு. அதே வருஷம் மூன்றாம் பிறை பண்ணுறாரு. ஒரே வருஷத்தில் வந்து நாயகன் பண்ணுறாரு, சத்யா பண்ணுறாரு, பேசும் படம் பண்ணுறாரு. பர்சனல் லைஃப்லேயும் வந்து ஒரு பெரிய கான்ஃப்ளிக்டை வந்து அதே வருஷம் சந்திக்கிறாரு. சிங்காரவேலன் பண்ணுறாரு. அதே வருஷம் வந்து தேவர் மகன் பண்ணுறாரு. நான் டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து நான் வாரணமாயிரம் பண்ணேன் அப்படின்னு போய் சார்கிட்ட காமிக்க போகிறேன். என்னை விட ஒரு இருபது வயசு மூத்தவர். அப்போ ஐம்பது வயசுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். அப்போ தசாவதாரம் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு பத்து வேஷத்தையும் என்கிட்ட போட்டு காமிக்கிறாரு. எட்டு மொழி பேசுவார். ஸ்கூல் ட்ராப் அவுட்டு. ஆனால் கற்றுக்கிறத வந்து அவர் நிப்பாட்டவே இல்லை. மொதல் மேலே அங்கே நார்த்லேருந்து சவுத் வரைக்கும் அத்தனை கிரியேட்டர்ஸ், அத்தனை டைரக்டர்ஸ், அத்தனை ஆக்டர்ஸ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு பாதை போடுறது ரொம்ப முக்கியம். பயணிக்கிறது ஈஸி, ஆனால் பாதை போடுறாங்க இல்லையா, முதல்ல இது இந்த மாதிரி பாதை போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோட உலகநாயகன் அவர்களுக்கு நான் வெற்றி பற்றியோ இல்லாட்டி ஜெயிக்கிறது பற்றியோ நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப சந்தோஷமாக நம்ம கூட ரொம்ப நாள் அவர் இருக்கணும். Very very happy birthday to Kamal sir. எதுக்காக இது சொல்கிறேன் அப்படின்னா, அவர் எடுத்துக்கிட்ட ஒரு ஒரு முயற்சியும் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து அடையாளமாக இருந்திருக்கு. தமிழ் சினிமாவோட அடையாளம்னா அதை முக்கியமாக முன்னெடுத்துட்டு போனது நம்மளோட இந்த டைமில் முக்கியமான முக்கியமான காரணம் வந்து கமல் சார் அவர்கள். பாதை போடுறது ரொம்ப முக்கியம், பயணிக்கிறது வந்து ரொம்ப சுலபம் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி எனக்கு ஏன் எடுத்தாங்க? ஒரு வந்து சந்திரலேகா எடுத்தாங்க, ஔவையார் எடுத்தாங்க, கர்ணன் எடுத்தாங்க, இப்போது ராஜமௌலி சார் பாகுபலி எடுத்தார். அதுக்கப்புறமா அந்த படங்கள் எல்லாமே பார்க்கும்போது தமிழில் மறுபடியும் இந்த ரீசெண்ட் டைமில் வந்து இன்னொரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபில்ம் கொடுக்கறது வந்து இந்த காலகட்டத்தில் நான் இருக்கேன், சிவா அவர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்கும்போது வந்து இப்போ பண்ணாமல் அப்புறம் எப்போ அப்படிங்கிற கேள்வி தான் வந்து கங்குவா வர்றதுக்கான காரணம். ஆனால் மறுபடியும் அது பாதை போடுறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது வந்து ஞானவேல். ஞானவேல் இல்லாட்டி வந்து இது நான் ஆரம்பிச்சிருக்க முடியாது. அதை க்ரீன் சிக்னல் பண்ணது வந்து ஞானவேல். பச்சைன்னு கூப்பிடலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், விமர்சனம் பண்ணலாம். சில வார்த்தைகள் வந்து அவர் விடுவார். நான் நேகா கிட்டேயும் ஆதனா கிட்டையும் காது பிடிச்சி திருக்குங்க, கொஞ்சம் வால்யூமை கம்மி பண்ண சொல்லுங்கன்னு சொல்லுவேன். பட் அந்த ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி நானும் ஒரு ப்ரொடியூசர், பட் என்னால் இது வந்து சாத்தியப்பட்டிருக்குமா, நான் அதை செஞ்சிருப்பேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா இருக்கிற எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு இந்த படம் வருது, இந்த படம் பண்ணுறோம் அப்படின்ட்டு யூவி கிரியேஷன்ஸ் வந்து வம்சி ஆகட்டும், பிரமோத் ஆகட்டும், ஒரு ஜெயந்திலால் கட்டாலா சார் பாம்பே ஆகட்டும், அங்கே கேரளாவில் போயிட்டு வந்து கோகுலம் சினிமாஸ் ஆகட்டும், ஒய்ஆர்எஃப் ஆகட்டும், அதாவது க தட்டாத கதவே கிடையாது. இந்த படத்தை வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக, இந்த படத்தை நடக்க வைக்கிறதுக்காக ஞானவேல் எடுத்துக்கிட்ட முயற்சி, டெனாசிட்டின்னு சொல்லுவோம், மன உறுதின்னு சொல்லுவோம், மன வலிமைன்னு சொல்லுவோம். எனக்கு மட்டும்தான் தெரியும் அவன் மண்டைக்குள்ளே எவ்வளோ போர்கள் பார்த்தான், எவ்வளோ சண்டைகள் அவன் பார்த்துருப்பான். இந்த இந்த நாள் வர்றதுக்காக ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எவ்வளோ பல்ல கடிச்சிட்டு இருந்திருப்பான் அப்படிங்கிறது வந்து எனக்கு மட்டுமே தெரியும். நீங்கள் ஞானவேல் எல்லாமே இல்லாமல் நான் இங்கே இல்லவே இல்லை. எப்பவுமே வந்து எல்லாரும் நம்மளை பற்றி நினைப்போம், நம்மளோட சந்தோஷத்தை பற்றி நினைப்போம், நம்மளோட உயர்வை பற்றி நினைப்போம், நம்மளோட வெற்றியை பற்றி நினைப்போம், நம்ம குடும்பத்தை பற்றி மட்டுமே நினைப்போம். ஆனால் நீங்கள் ஞானவேல் தான் நான் உயரணும், நான் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு எப்பவுமே நினச்சிட்டே இருக்கீங்க. ஸோ இது ஒரு தாய் பாசம், அம்மாவோட பாசம் மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன். அது மாதிரி எனக்கு வேற வார்த்தை தெரியல அது சொல்றதுக்கு. என்ன மேலே கீழே போனாலும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த பாசம் வந்து உங்கள் பாசமும் ஞானவேல் பாசமும் நான் ஒரே விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதுக்காகவே ஞானவால் ஞானவேலுக்காகவே வந்து அவன் நினைக்கிறதெல்லாமே மேனிஃபெஸ்டேஷன் தானே. அதான் கனவு காண்றது என்ன கிரைமான்னு கேட்குற மாதிரி, இதுக்கு ஆசைப்படுறது வந்து என்ன குற்றமான்னு கேட்குற மாதிரி ஞானவேல், நேஹா, நாதனா அவங்களோட என்ன கனவோ இந்த படத்துக்கு வந்து அது எல்லா கனவும் நிறைவாகணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுதலாக நான் பார்க்குறேன். இது வந்து டீம் ஒர்க். கங்குவா பொறுத்த வரைக்கும் கங்குவாவோட வெற்றிங்கிறது வந்து ஒருத்தருக்கு சம சம்பந்தமே இது இவங்க தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒருத்தர் இல்லாட்டியும் வந்து கங்குவா வந்து வாய்ப்பே இல்லை. நூற்றி எழுபது நாளுக்கு மேலே ஷூட்டிங் பண்ணியிருப்போம், ஒரு ரெண்டு வருஷம் உழைச்சிருப்போம், இது எல்லாமே ஓகே. பட் யாருமே வந்து காசுக்காக பண்ணல, ஒரு கடமைக்காக இதை பண்ணவே இல்லை. எல்லாருமே ரொம்ப அன்பாக ரசித்து சந்தோஷமாக பண்ணோம். பட் ஸ்டில் அந்த ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி டேஸ் நம்ம ஆரம்பிச்சிட்டோம், இதை முடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு நாள் கூட அந்த சிந்தனை வந்தது கிடையாது. ஒவ்வொருத்தருக்காகவும் சந்தோஷப்பட்டோம், ஒவ்வொருத்தருக்காகவும் ஆச்சரியப்பட்டோம், ஒவ்வொருத்தர் மேலேயும் மரியாதை வச்சுக்கிட்டோம். ஒரு கணவன் மனைவி இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டா கூட ஆமாம் கல்யாணம் பண்ணிட்டோம் நம்ம இப்படி வாழ்ந்துதான் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது.
கணவன் மனைவியை சந்தோஷப்படுத்தணும், மனைவி கணவனை சந்தோஷப்படுத்தணும், அவங்க மேலே மரியாதை வரணும், அவங்க சந்தோஷப்ப அவங்க ஜெயிக்கிறத பார்த்து நம்ம சந்தோஷப்படணும், அவங்க உடல் ஆரோக்கியம், அவங்களோட everything everything about their life you should be happy about it both ways. அந்த மாதிரி தினமும் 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 சிவா அவர்கள் பண்ண ஒரு முயற்சி ஆகட்டும், அவங்களோட தாட் ஆகட்டும், அதை பற்றி சந்தோஷப்படுவோம், ரெஸ்பெக்ட் தானாகவே வரும். வெற்றி அவர்கள் எடுக்கிற முயற்சி ஆகட்டும், தானாகவே ரெஸ்பெக்ட் வரும். சுப்ரீம் சுந்தர் மாஸ்டர் எடுக்கிற முயற்சி ஆகட்டும், everybody on the spot, Viveka sir, Madhan Karky and Devi Sri Prasad, every time the relationship got only better and better and better. இன்னும் அழகாயிட்டே இருந்துச்சு. இது வந்து வெறும் ஒரு பயணமாக மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு நாளும் ஒரு புது நாளாக இருந்துச்சு, ஒரு ஒரு நாளும் வந்து சந்தோஷமான நாளாக இருந்துச்சு கங்குவாவை பொறுத்த வரைக்கும். நான் வெற்றி அவர்கள்ட்ட இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். தமிழ் சினிமா இது இப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய அடையாளமாக வந்து கங்குவா முன்னாடி நிறுத்துறதுல வந்து வெற்றி அவர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணம். இது ஒரு விஷுவல் ஃபில்ம், இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபில்ம். அதை வந்து முதல் டார்ச் பேரர்னு எடுத்துக்கிட்டா வந்து சிவா அவர்கள் சொல்கிற மாதிரி அவரோட நெருங்கிய நண்பர் அவர் சிவா அவர்கள் மனசில் என்ன நினைக்கிறாரோ, மைண்டில் என்ன வருதோ அது வந்து மைண்ட் வாய்ஸ் அப்பவே கேட்டுரும். எங்களுக்கெல்லாம் லேட்டாக கேட்கும், வெற்றி அவர்களுக்கு வந்து உடனே கேட்கும். அவர் திரும்பி வந்து உடனே கேமரா திருப்ப ஆரம்பிச்சுடுவார். அந்த பக்கம் வேற என்ன சிவா பேசிட்டு இருக்காரு, அதுக்குள்ள அந்த பக்கம் பத்தடி தள்ளி போயிட்டாருன்னா அவ எப்படியா எப்பவுமே அப்படிதாங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ என்ன மைண்ட் வாய்ஸ் பேசுறதுக்கு முன்னாடி வெற்றி அவர்கள் கணிச்சிருவாரு. அது சிவா அவர்களுக்கு தெரியும். ஆனால் சுப்ரீம் சுந்தர் மாஸ்டருக்கும் அதே பண்ணும்போது தான் எங்களுக்கு வந்து ஆடாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். But any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க. நான் ரொம்ப தாழ்மையா, ரொம்ப பணிவா, ரொம்ப அடக்கமா சொல்றேன். வெற்றி அவர்களோட விஷுவலை பார்த்து இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்க போறாங்க. இது கேட்டார் கரண் ஜோஹர் அவர்கள் கேட்டார், இது எத்தனை நாள்ல பண்ணி, இது என்ன, இருங்க நிப்பாட்டுங்க, இது இது எப்படி பண்ணீங்க இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஃபுட்டேஜ் பார்த்துட்டு அவர் கேட்டார். ஸோ அது இன்னும் நிறையா இருக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது. So again humbly I'll say it will be a never seen before experience in the theatre. அதான் கேட்டுருங்க, அந்த ரோலிங் கப்பெல்லாம் கொடுத்தாங்கன்னா வெற்றி அவர்கள் எங்கள் வீட்டுக்கும் ஒரு நாளைக்கு கொடுங்க, திரும்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் வெற்றி அவர்களுக்கு. மாஸ்டர் எனக்கு வந்து பாண்டியன் மாஸ்டர் மூலமாக ஒரு சொந்தக்காரர் மாதிரி தான் நான் வந்து சுப்ரீம் சுந்தர் மாஸ்டர் நான் பார்க்குறேன். அவரும் அவரோட நண்பர்களும் அவரோட அசிஸ்டன்ஸும் இருந்தாங்கன்னா நான் ஒரு பத்து மாடி பதினோரு மாடி எங்கேருந்து குதிக்க சொன்னாலும் நான் கண்ணை மூடிட்டு குதிப்பேன். அந்த மாதிரி என்ன ஆனாலும் வந்து அவர் பார்த்துப்பாரு. And every fight sequence was interesting. இன்னும் இந்த ஃபைட்லேயே இவ்வளோ பண்ணிட்டோமே, அடுத்த ஃபைட் சீக்வன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தா அது இன்னும் ஒரு வேற மாதிரி இருக்கும். நான் மட்டும் கிடையாது, பின்னாடி ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு கதை இருக்கும். கதை ஒரு ஒரு சண்டைக்குள்ளேயே வந்து வேற என்னென்ன ஸ்டோரி பண்ண முடியும், ஒரு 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 ட்ரோன் ஷாட்டுக்காகட்டும், இல்லாட்டி வேற ஷாட் ஆகட்டும், ஒரு மாஸ்டருக்காகட்டும், ஒரு க்ளோஸ்க்காகட்டும், ஒரு மூணு நாலு கேமரா இருக்குன்னா நாலு கேமராக்கும் வேற வேற கதைகள் வந்து தானாவே நடந்துட்டு இருக்கும். இங்க ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்கும், பட் அதே டைம் வந்து அங்க ஒரு செட்டப் முடிச்சிருப்பாரு, எடிட் பண்ணி காமிப்பார், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கப்போம். ஒரு மலையாள சினிமாவில் வந்து நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து பிரமாதமான குவாலிட்டி நம்ம கொடுத்தே ஆகணும்.
நான் நேஷ்னல் அவார்டு வாங்கும்போது மாஸ்டரும் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு இருந்தார். நம்ம இந்த மாதிரி படம் பண்ணும்போது வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம், ஆச்சரியப்பட்டோம். ஓ, மாஸ்டர் வந்திருக்காரு, என்ன பண்ண போறாருன்னு பார்க்கும்போது எவ்ரி டைம் நான் சொன்ன மாதிரி வந்து அந்த ஆச்சரியங்கள் வந்து குறையவே இல்லை. ஒரு hundred and seventy days to every time surprise another person is not easy at all. கதைகள் வந்து இன்னும் அழகாகிறதுக்கு, விஷுவல் இன்னும் அதிகமாக அழகாகிறதுக்கு, கிளைமேக்ஸ் இன்னும் மெருகேறதுக்கு வந்து சுப்ரீம் சுந்தர் மாஸ்டரோட கான்ட்ரிபியூஷன் வந்து அளவே இல்லை, சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். இந்த படத்துக்கு தினமும் கூட இருந்திருக்கீங்க. ஏன்னா ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி வந்துட்டு போகாமல் படம் ஃபுல்லாகவே நீங்கள் தேவைப்பட்டீங்க. அவ்வளோ நேரத்தை வந்து இந்த படத்துக்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி master. And my rock star Devi Sri Prasad, manifesting தான் அது. தமிழ் சினிமாவில் முக்கியமான படம் பண்ணணும், அதை நான் அவங்க கூட பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணணும். எப்போ என்ன கூப்பிட போகிறீங்க அப்படின்னா, நம்ம எல்லாம் சிங்கம்லாம் பண்ணிட்டோம், மற்ற படங்கள்லாம் பண்ணிட்டோம், நல்லா தான் போயிட்டுருக்குன்னு. இல்லை இல்லை, we have to make one, ஒரு ஒரு லேண்ட்மார்க் ஃபில்ம் ஒன்று நடக்கணும், அதில் நான் மட்டும்தான் இருக்கணும் அதில் அப்படிங்கிற மாதிரி. என்னடா அது, ஒரு புஷ்பாலாம் பண்ணிட்டாரு, ஒரு பாண்டியன் இந்தியன் ஒரு மியூசிக் டைரக்டர் இப்படி நம்மளை கூப்பிட்டு இப்படி ஒரு ஒரு தம்பி மாதிரி பேசுகிறாரே, ஃப்ரெண்டு மாதிரி பேசுகிறாரேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த மீட்டிங் முடிஞ்சு பேசின உடனே எங்களுக்கு தேவி டிஎஸ்பி தான் வந்து மனசில் வந்தார். நாங்கள் கூப்பிட்டு பேசுகிறோம். அன்னைக்கு அவர் பிறந்த நாள், பர்த்டே அன்னைக்கு வந்து இந்த படம் அவருக்கு ஃபிக்ஸ் ஆகுது. இதை விட பெட்டர் கிஃப்டே கொடுக்க முடியாது, பாருங்க நான் என்ன பண்ணுறேன் பாருங்கன்னு சொன்னார். படம் ஃபுல்லாக அது ரன்னிங் ரேஸ் மாதிரி எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம்னா நான் எப்படி முந்திட்டு ஓடலாம், நான் எப்படி டீமுக்காக நான் எவ்வளோ ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரிலே ரேஸ் மாதிரி வந்து அவ்வளோ வேகமாக ஹார்ட் அண்ட் சோல் கொடுத்துருக்காப்புல நம்ம டிஎஸ்பி. மதன் கார்கி ஆகட்டும், விவேகா சார் ஆகட்டும். இது வந்து எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு கதை. அந்த அதே வட்ட எழுத்துக்கள், பிரம்ம எழுத்துக்கள்லாம் வந்து பேசலாம். அந்த உணர்ச்சிகளை வந்து சொல்றது வந்து நிறைய பேருக்கு வந்து அது கண்டிப்பாக புரியாமல் தான் போகும். நம்ம வந்து சாதிச்சிட்டோம், நம்ம வந்து பிரமாதமாக எழுதிட்டோம் அப்படிங்கிறது இருக்கலாம். But to make everything connected வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அதில் வந்து ரெண்டு பேருக்குமே மன்னிப்பு சாங் எனக்கு மறுபடியும் வந்து one of the favourite favourite song இன்னைக்கு சாயந்தரம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படத்தோட கோரும் அதுதான். நான் படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நான் வந்து டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா வந்து இந்த உலகத்தை எங்களுக்கு உயிரோட்டமாக நாங்கள் பார்த்ததில்லை, தொட்டதில்லை, உணர்ந்ததில்லை, we not no experience at all. Milan அவர்கள் இங்கே இருக்கார், என் பக்கத்தில் தான் இருக்கார், இதை பார்த்துட்டு இருக்காரு. I know that. அவர் தான் இந்த உலகத்தை வந்து எங்களுக்கு கூட்டிகிட்டு போய் கையை பிடிச்சி நான் தரேன் நான் தரேன் அப்படின்ட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் எவ்ரி லொக்கேஷனாக படத்து ஃபுல்லாக வந்து ஒரு ஆறு ஏழு வேறு வேறு டோப்போகிராஃபி, வேறு வேறு டெரெயின்ஸ் வரும். அதை எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு உயிரோட்டமாக எங்களுக்கு கண்ட்ரோல்டு என்வாயர்மெண்ட்டில் உண்மையாக எங்களுக்கு வந்து அப்படியே க்ரியேட் பண்ணி கொடுத்தாருன்னா வந்து மிலன் அவர்களும் மரியா அவர்களும். ஸோ எங்கள் டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா வந்து I would love love to love to as a team we all would love to dedicate this film to Milan sir. அவர் இல்லாமல் இந்த படத்தை நாங்கள் இமேஜின் பண்ணவே முடியாது. அதே மாதிரி எங்களுக்கு எதிர்பார்க்காம ஷாக் ஆனது வந்து நிஷாத் அவர்கள். நாற்பத்தி மூணு வயசு தான் ஆச்சு. லெவன் தேர்ட்டி வரைக்கும் தொடர்பில் இருந்த ஒரு ஆள் திடீர்னு மிட் நைட் இப்படி ஆகும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. Added so much value for Kanguva. Prem Rakshit master சொல்லலாம், ஷோபி சொல்லலாம், விஜய் சொல்லலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பெரிய டீம். இது வந்து ஒரு டீம், ஒரு ஃபேமிலி, எல்லாரும் சேர்ந்து பண்ண ஒரு ஃபில்ம். Thank you ரேஸ்ரீ. நான் my dear குட்டிச்சாத்தான் பார்த்ததுக்கு அப்புறமா என் படமே த்ரீ டி வருதுன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜ் அவர்களுக்கு ரொம்ப thanks and Rajasekar அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இந்த நொடி வரைக்கும் வந்து ரெண்டு மணி நேரம் தான் இந்த டீம் தூங்குறாங்க. காலைல அஞ்சரை மணிக்கு படுக்கிறாங்க, திரும்பி ஏழு மணிக்கு எழுந்துச்சு வராங்க. ஆனால் குழந்தை மாதிரி குழந்தை மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் படத்தை பற்றி சொல்லிட்டு அப்புறம் என்னோட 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 சிவாக்கு நான் வரேன். இந்த படம் வந்து we take you back seven hundred இயர்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நான். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்காவது நம்மளுக்கிட்ட வந்து ஆதாரம் இருக்குது, நம்ம என்ன மாதிரி வாழ்ந்திருக்கோம், என்ன மாதிரி நடந்திருக்கோம், என்ன மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே. வழிபடுற கடவுள் வந்து ஒன்று வந்து தீயா இருந்தால் எப்படி இருப்பாங்க, நீராக இருந்தால் எப்படி இருப்பாங்க, அதுவே வந்து குருதியாக இருந்தால், ரத்தமாக இருந்தால் அவங்களோட நடவடிக்கைகள், அவங்க பாஷைகள், அவங்களோட முறைகள், அவங்களோட எத்திக்ஸ், வேல்யூஸ் எல்லாம் என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலஞ்சு ஐலாண்டில் நடக்கிற ஒரு விஷயம். இது ஃபேண்டசின்னு சொல்லலாம், ஒரு எமோஷனல் ஃபிலிம் சொல்லலாம், ஒரு நம்ம ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணதுன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். அது எல்லாமே இந்த படத்துக்கு பொருந்தும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது இது வந்து வெறும் ஒரு சண்டை படமாக மட்டும் இல்லாமல் I think எப்பவுமே வந்து ஒரு புதுசாக ஒரு டேக்அவே, ஒரு டிபேட்டு, இதை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். Kanguva is a person who has to face a war outside and also war within. அவன் வெளியிலையும் வந்து ஒரு பெரிய போருக்காக தயாராக இருக்கணும், அந்த போரை வந்து சந்திக்கணும். மனசுக்குள்ளேயும் வந்து ஒரு பெரிய போர் அவனுக்குள்ளே நடந்துட்டு இருக்கும். எனக்கு எல்லா ஆக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாத்த பற்றியும் சொல்லணும். I think நிறைய இன்டர்வியூஸ்னு சொல்லியிருப்பேன். பட் பாபி டியோல் ரொம்ப பெரிய அசட்டு. ஒவ்வொருத்தரும் சோ மெனி ஆக்டர்ஸ், கருணாஸ்லேருந்து கலைராணி அவங்களிருந்து I I can keep going on and on and on out of the actors. எல்லாருமே இதுக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டரில் ரொம்ப முக்கியமானது வந்து நந்தன் அப்படின்னு என் கூட பண்ண ஒரு தம்பி. அவங்களோட ரிலேஷன்ஷிப் தான் வந்து கோருன்னு சொல்லுவேன் நான் அந்த படத்தில். இந்த படம் மன்னிப்பை பற்றி ரொம்ப உயர்வாக பேசும், ஃபர்கிவ்னஸ் பற்றி ரொம்ப உயர்வாக பேசும். கொடுக்குற வாக்கு இருக்குது எல்லாருக்குமே வந்து ஒரு நாக்கு தான், ஒரு நாக்கு ஒரு சொல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது வந்து இந்த படம் பேசும். அது வந்து எந்த படத்துலையுமே இது வரைக்கும் இவ்வளோ விவரமாக, இவ்வளோ ப்ரீஃபாக, இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லாத ஒரு விஷயம் வந்து இதில் வரும். ஸோ ஏன் சொல்கிறேன்னா, எமோஷனும் ரொம்ப பேரலாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு it will leave a strong impact அப்படிங்கிறது நான் இந்த படத்தில் நம்புகிறேன். So I don't again again want to say this, but இதுதான் நம்மளுக்கு வேறு. சிவா சார் சொன்ன மாதிரி நம்மளோட நண்பர்களுக்கு, மீடியா நண்பர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லாருமே சொல்லிக்கிறேன், இதுதான் வேறு.
நீங்கள் தான் சூர்யாவை ஆக்கியிருக்கீங்க. நான் சூர்யாவை இருக்கிறது உங்களால தான். நீங்கள் கொடுத்த அடையாளம் மட்டுமே. இந்த ஸ்டேஜ், இந்த அடையாளம், இதெல்லாமே வந்து உங்களால தான் வந்துச்சு. ஸோ இது எங்களோட பொறுப்பாக பார்க்குறோம். இங்கே இருந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நிலமையில இருந்துட்டு இந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கும்போது what should we genuinely do and how responsible we can be அப்படிங்கிறது இங்கேருந்து ஆரம்பித்த படம் தான் கங்குவா. ஸோ எப்பவும் போல் we need all your love and all your support, and uh, definitely it's again taking Tamil cinema and Indian cinema to a ஒரு லார்ஜர் ஆடியன்ஸு. நேரம் காலம் பார்க்காம, காசு பார்க்காம, வெறும் uh, ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக we have to give this film at such a time அப்படிங்கிறத நினச்சி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வேலை செஞ்சுருக்காங்க. ஒருத்தர் உண்மையாக வேலை செஞ்சாலே அதுக்கு பலன் கிடைக்கும். இது ஒரு மூவாயிரம் பேர் ரா பகலா மனசார வேலை செஞ்சுருக்காங்க. அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Kanguva needs all your support, all your love and all your blessing. And thank you so much for this uh, lovely, lovely day. Fourteenth சந்திப்போம், நவம்பர் ஃபோர்டீன்த் சந்திப்போம். அண்ட் சொன்ன மாதிரி ரெட்ட தீபாவளியாக இருக்க போது நம்ம எல்லாருக்குமே நெருப்பு மாதிரி நெருப்பு மாதிரி இருக்கும்.